Hello friends, welcome back to Ravi family. Kashi Tamil சங்கமோட trip இது. இன்னைக்கு டே 2. நம்ம இங்கேருந்து பார்த்தது எங்க அப்படின்னா ஹனுமன் காட். ஹனுமன் காட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க ஒரு எக்ஸ்ட்ராடனரி பிளேஸ். இந்த இடங்கள்லாம் தான் நீங்க வந்து நான் கடவுள் அப்படின்ற படத்துல பார்த்த நிறைய இடங்கள் நீங்க பார்க்க முடியும். அங்கங்க நான் வந்து மியூசிக் போட்டுறேன், நீங்க வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஃபீலிங்கா இருந்ததுங்க. ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் எனக்கு. இந்த Spritual Trip வந்து என்னோட லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பா அமைஞ்சது.
மார்னிங் 6:30.
லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பா அமைஞ்சது. இங்கேருந்து நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புன இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு இடம் காசியில். எல்லா கோயிலுக்கும் போனீங்களா இல்லையா, நீங்கள் வந்து இந்த கோயில் போனீங்களா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அந்த முக்கியமான கோயிலுக்கு தான் நாங்கள் கிளம்புனோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோயில். ஆனால் இந்த ஹனுமத் காட்டுக்கு வர்ற ஆன் the வேலையே ரொம்ப முக்கியமான தமிழர் வாழ்ந்த ஒரு வீடு இருந்தது. அவங்களோட பிளட் ரிலேஷனும் அங்கே இருந்தாங்க. வேற யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம பாரதியார்.
அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.